உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
தூத்துக்குடி சென்றுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் தூத்துக்குடி வடக்கு மற்றும் தெற்கு மாவட்ட திமுக நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் விஜயகாந்த் வழங்கிட கேட்கலாம். விஜயகாந்த், வணக்கம். எதற்காக இந்த ஆலோசனை கூட்டம்? இதில் யார் யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்கின்றனர்? உங்களுடைய தகவல்.
வணக்கம் சார். அதாவது தூத்துக்குடியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக இரண்டு நாள் சுற்றுப்பயணம் வந்துள்ள தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்று முதல் நாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்று மதியம் இன்று வந்து சேர்ந்தார். தொடர்ந்து வந்து அவர் வந்து இந்த திருச்செந்தூர் தூத்துக்குடி சாலையில் உள்ள டைட்டில் பார்க் முப்பத்தைந்து கோடி ரூபாய் செலவில் வந்து கட்டி முடிக்கப்பட்டுள்ள டைட்டில் பார்க் பூங்காவை வந்து திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து வந்து தற்போது திருச்செந்தூர் தூத்துக்குடி சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெறக்கூடிய வடக்கு மற்றும் தெற்கு மாவட்ட திமுக நிர்வாகிகளுடன் முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து வடக்கு மற்றும் தெற்கு மாவட்ட கழக நிர்வாகிகள் வந்து சுமார் ஒரு இருநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து கலந்து கொண்டுள்ளனர். மேலும் வந்துட்டு இந்த கூட்டத்தில் வந்து அமைச்சர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் கீதா ஜீவன் மற்றும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ஆகியோரும் பங்கேற்றுள்ளனர். இந்த கூட்டத்தில் வந்து சில முக்கிய ஆலோசனைகள் வந்து நடைபெற உள்ளது. குறிப்பாக வந்து இதுவரை ஆற்றிய பணிகள் மற்றும் இது அந்த பல்வேறு அந்த கிராமப்புற நிர்வாகங்கள் பகுதிகளில் செய்யக்கூடிய அந்த கட்சி பணிகள் உள்ளிட்டவைகளை வந்து கேட்டறிய உள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி விஜயகாந்த்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.